இது உரப்பயிர் சீக்கிரமாக வந்துடுச்சு. மீதி பயிர் வந்து அது முளைப்பு திறன்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இது பாருங்கள் காராமணி, வெள்ளை காராமணி. இதை பாருங்கள், இது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பாருங்கள் கம்பு, கம்பு பயிர் பாருங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது இன்னும் நல்லா தெளிவாக அந்த உரப்பயிர் வந்த மாதிரி வர வரும்போது அது அது ஒரு வீடியோவாக காமிக்கிறேன். இப்போதைக்கு தெளிவாக இல்லை, நாலு நாள் தலை ஒரு வாரம் கழித்து நல்ல ஒரு தெளிவான வீடியோவாக எடுக்கிறேங்க, எடுத்து உங்களுக்கு பதிவு செய்கிறேங்க. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறை அருள்.